சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் முருக பக்தர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் மற்றும் அடியார்களுக்கும் கிடைக்கப்பெற்று சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ இந்த ரவிமுருகனின் முருகா சரணம் என்ற தலைப்பில் முருகனின் பெருமையை பதிவு செய்வன் செய்து வருகின்றேன். முருகனின் அருள்நிலையும் அவருடைய பொருள்நிலை நமக்கு சேருவதை பற்றியும் பதிவு செய்து வருகிறேன். இப்பதிவினை முழுமையாக பார்த்தால் மட்டுமே அவருடைய அருள்நிலை நமக்கு கிடைத்திருக்கும் பொருள்நிலையை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்பன் முருகன் பல திருவிளையாடல்கள் நடத்தியுள்ளார், எல்லோருக்கும் தெரியும். நமது வாழ்வில் திருவிளையாடல் எப்படி நடத்துகிறார் என்பதே இந்த பதிவின் மூலம் சொல்லப்படுகிறேன். இங்கு நாம் எப்படி பிறந்தோம், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எப்படி நம் வாழ்க்கையை கடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் பதிவு செய்கின்றேன். அவன் அருளால் அவன் தாள் வணங்கி அவர் சிந்தையில் அமர்ந்து சில ஆன்மீக சிந்தனைகளை தூண்டா விளக்கு போல் தூண்டி விடுவதை மக்கள் நலனுக்காகவும் என்னுடைய ஆன்மீக பணி முருகன் மீது உள்ள பக்தியில் செய்து கொண்டிருப்பதை கருத்தில் கொண்டு இப்பதிவினை பதிவு செய்கின்றேன். நாம் இதை விளையாட்டாக பார்க்க வேண்டாம், ரொம்ப சீரியஸாகவும் பார்க்க வேண்டாம். யதார்த்தமாக இப்பதிவினை நானும் பதிவு செய்கின்றேன். இதில் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்ற நம்பிக்கையும் எனக்கு வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த அனுபவங்களையும் பகிரவே இந்த இறைவனும் மனிதரும் அவர்களுக்குள்ளே இருக்கும் வேறுபாடுகள், அருள்நிலை போட்டிகள், இதில் இறைவன் ஜெயிக்கிறாரா இல்லை நம் மனிதன் வாழ்க்கையில் ஜெயிக்கின்றோமா என்பதை பற்றியே இந்த பதிவு. நாம் நமக்குன்னு ஒரு இடத்தை நாம் வாங்குகிறோம். அதில் நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு வீடோ இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இல்லை ஒரு பங்களாவோ அப்படி என்று நம்ம கட்டி நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிறோம். நாம் வருமானத்திற்காக சில விஷயத்தை செய்கிறோம். அதே இடத்தில் பெரிய ஒரு வீடுகள் கட்டி வாடகை விடுகிறோம்.
இல்லை அதை குத்தகைக்கு விடுகிறோம், இல்லை அது நிரந்தரமாக வைத்து நம் குடும்பத்திற்கு அதை வருமானத்திற்காக நாம் சரி செய்து வைக்கிறோம். இது எல்லோருடைய வாழ்வில் நடக்கும் ஒரு சம்பவம் என்று சொல்லலாம். இல்லை அது நிரந்தரம் என்றும் நாம் சொல்லலாம். இப்பொழுது கட்டப்படும் வீட்டுக்கு சொந்தக்காரர் யார்? நாம் கட்டியதால் அந்த வீட்டுக்கு நாம் தான் சொந்தக்காரர். அது முழு பொறுப்பையும் நாம் தான் எடுத்துக்கொள்கிறோம். வாடகை விடுவதிலிருந்து, வாடகை வாங்குவதிலிருந்து, குத்தகைக்கு விடுவதிலிருந்து, குத்தகையை சரி செய்வது வரலும் நமது பொறுப்பு என்னுடையது என்று உரிமை கொண்டாடி அனைத்து வேலையும் நாம் தான் செய்கின்றோம். அப்பொழுது இந்த வீட்டிற்கு சொந்தக்காரன் நாமாக இருக்கின்றோம். வாடகை வருபவருக்கு சில நிபந்தனைகளை நாம் விதிக்கின்றோம். நாம் எப்படி அந்த வீட்டை கொடுத்தோமோ அதேபோல் அந்த வீட்டை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும். அதில் ஒரு ஆணி அடிக்கக்கூடாது, நான் அடித்த வண்ணங்கள் களையக்கூடாது, எந்த சேதாரமும் செய்யக்கூடாது என்று நிறைய நிபந்தனைகள் போட்டு அந்த வீட்டை நாம் வாடகைக்கு விடுகின்றோம். அவரும் அதேபோல் அவர் காலி செய்யும்போது அதேபோல் நம்மிடம் ஒப்படைத்து விட்டு செல்கின்றார். அப்படி சரியாக அவர் ஒப்படைக்கவில்லை என்றால் அதில் உள்ள சேதாரங்களுக்கு நாம் முன்பணமாக வாங்கும் பணத்திலிருந்து நாம் சரி செய்து மீதி கொடுத்து அனுப்புகின்றோம். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. இதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் இதை புதிதாக சொல்லவில்லை. நீங்கள் பார்க்கலாம், என்ன இது புதுசாக நமக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் இவர் இன்னும் பெருசாக சொல்கிறாருன்னு நினைக்கலாம். அது கிடையாது. இதில் உள்ள அர்த்தத்தையும் ஆழத்தையும் உள் இறங்கி பார்க்க வேண்டும். கடல் அழகாக இருக்கும், அலைகள் அடிக்கும். ஆனால் அது உள்ளே இறங்கி பார்த்தாதான் அதில் முத்து, பவளம், தங்கம், வைரம் என்று எதெல்லாம் கிடைக்கும் என்று அது உள்ளே இறங்கினால் மட்டுமே தெரியும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது உள்ளே நுழைந்தால் மட்டும்தான் அதனுடைய ஆழத்தை கண்டுபிடிக்க முடியும். அதுபோல் இப்பொழுது நான் சொன்ன விஷயம் எல்லாமே நம் யதார்த்த வாழ்க்கையில் எல்லோருடைய வாழ்க்கையில் நடப்பதை நான் சொல்லியுள்ளேன். இது இதற்கு பிறகுதான் இறைநிலை நம்மை எப்படி நடத்துகிறது என்பதை அப்பன் முருகன் சிந்தையில் நின்று எனக்கு எனக்கு சொல்வதை விட அது ஆணவம்.
அப்பன் பகிர்ந்ததை என் சிந்தையில் எனக்கு கிடைத்த ஆன்மீக சிந்தனையை பதிவு செய்கின்றேன். அதேபோல் அவன் படைத்த வீடு நம் தேகம். இப்போது நாம் அதுக்கு வருவோம். அவன் அழகாக ஒரு வீட்டை படைத்து அந்த வீடுதான் நமது தேகம். அதற்கு ஒன்பது வாயல்கள் வைத்து அழகாக படைத்து இந்த பூமியில் நம்மை பிறக்க வைக்கின்றான். எதற்காக பிறக்க வைக்கின்றான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணரும் தருணம் இது. நாம் ஆசைப்பட்டதை அனுபவிக்கவும் நமது கர்மாவை இங்கு இங்கு மட்டும்தான் சரி செய்ய முடியும், வேறு எங்கும் சரி செய்ய முடியாது. நமது பூர்வீக கர்மாவை சரி செய்யவும் மற்றும் நமது உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம் நண்பர்கள் இறைப்பணி என்பதையெல்லாம் இங்கு மட்டும்தான் நாம் செய்ய முடியுமே தவிர வேறு எங்கும் செய்ய முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த தேகம் நமக்கு இலவசமாக கிடைத்த மாபெரும் பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தினுடைய மதிப்பு நமக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இது நமக்கு இலவசமாக கிடைத்த ஒன்று. நாம் சாதாரண செங்கல், மணல், ஜெல்லி இது போன்ற ஒரு உயிரில்லாத பொருட்களை வைத்து ஒரு வீடு என்ற ஒரு ஸ்தாபனம், நிறுவனம் என்று தொழிலையும் வீட்டிற்கு தேவையான வருமானத்தை சரி செய்ய வீடையும் கட்டி நாம் அதிலிருந்து ஒரு வருமானத்தை நாம் எப்படி சேகரிக்கிறோமோ அது நமக்காக சேகரிக்கிறோம் இல்லையா? அப்போது அதிலிருந்து நாம் எந்த அளவுக்கு அது உயிரற்ற பொருளை பாதுகாத்து அதை நாம் எப்படி மேன்மைப்படுத்துகிறோம் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இறைவன் அளித்த இந்த தேகம் இதற்கு ஒரு வீடு போன்று நமக்கு ஒன்பது வாசல்களை வைத்து ஒரு அழகான ஒரு தேகத்தை உருவாக்கி அந்த தேகத்தை நம்மிடம் ஒப்படைத்து, அப்பா இந்த சொத்து நான் உன்னிடம் கொடுத்துள்ளேன், இந்த சொத்தை பராமரிப்பவன் நீதான் அப்பா, இதை பராமரித்து சரியாக வைத்து நான் கொடுத்த சொத்தை திரும்பி என்னிடம் கொடுக்கும்போது நான் எந்த நிலையில் உனக்கு நான் கொடுத்தேன் என்று உனக்கு தெரியும் வரை அந்த சொத்தை நீ சரியாக கவனிக்க மாட்டாய். உனக்கு தெரிந்த பின் இதை சரியாக பராமரித்து என்னிடம் வந்து கொடுத்துவிடு அப்பா என்றுதான் நம்மிடம் இலவசமாக நமக்கு கோடான கோடி மதிப்புள்ள இந்த சொத்தை நம்மிடம் ஒப்படைக்கின்றான். ஆனால் இங்கு இருப்பவர் எல்லாமே ஒவ்வொருவரும் கோடான கோடி மதிப்புள்ள மானிடர்கள், பெரிய கோட்டீஸ்வரர்கள். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? யாரிடம் பணம் அதிகமாக உள்ளதோ அவர்தான் பெரிய கோட்டீஸ்வரர் என்று நினைக்கிறோம். அது தவறான செயல். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்வார்கள். நோய் நொடி இல்லாமல் இந்த தேகத்தை ஆரோக்கியமாக நீ வைத்திருந்தால் மட்டுமே பெரிய கோட்டீஸ்வரன் இந்த உலகில் நீதான் என்று இறைவன் அப்பன் முருகன் அருளுகின்றார். காரணம், எந்த பொருளை வேண்டுமானாலும் நாம் விலை கொடுத்து வாங்கிவிடலாம். ஆனால் நமது தேகத்தை ஒரு பொழுதும் எவ்வளவு செலவு செய்தாலும் நம்மால் வாங்க முடியாது. நாம் செய்யும் தவறுகளை எல்லாம் செய்துவிட்டு கடவுளை நாம் நிந்திக்கின்றோம். நான் உன்னையே நினைத்திருக்கிறேன், உனக்காக எல்லாம் செய்கிறேன், ஆனால் என்னை சோதிக்கிறாய், என்னை கஷ்டப்படுத்துகிறாய் என்றெல்லாம் நாம் புலம்புகின்றோம். நாம் கடவுளை நிந்திக்கின்றோம். ஆனால் உண்மை அது அல்ல. நீங்கள் உற்று நோக்க வேண்டும், உள்நுழைந்து பார்க்க வேண்டும். அவர் நம்மை தவறு செய்வதற்கு அவரா நம்மை தூண்டிவிட்டார்? இல்லை. எல்லா தவறுக்கும் பொறுப்பு நாம் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மது மாது. மது என்பது நம் உயிரை கொல்லுவது. மாது என்பது ஆசைகளை தூண்டிவிட்டு நம்மை மாய வலையில் சிக்க வைப்பது. அதற்கு தான் கடவுள்கள் இங்கு நேரடியாக மனித ரூபத்தில் வாழ்ந்து காட்டியுள்ளார்கள். காரணம், ஒருத்தருக்கு ஒருவன் என்ற நிலைப்பாடோடு வாழும்போது நீ ஆசைகளை சரியாக பயன்படுத்தி செல்லலாம். மது மாது இந்த ரெண்டு செயல்களிலும் நீ கவனம் செலுத்தி சரியாக இருந்தால் இந்த தேகம் மிக அற்புதமான தேகம். இதை நம்மால் செய்ய முடியாது. இங்கு உள்ளவர்களாலும் அதை செய்ய முடியாது. நீ பாருங்கள், நீங்கள் உற்று நோக்குங்கள். பணம் இருக்க இருப்பவரிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருப்பவரிடம் பணம் இருப்பதில்லை என்று சொல்வார்கள். ஆனால் இது முற்றிலும் உண்மையாக இருந்தாலும் ஆரோக்கியமான வாழ்வு மட்டும் இருந்தால் மட்டுமே இங்கு பணம் இல்லை, குணம் இல்லை. நீ இறைவனே உன்னை பொக்கிஷமாக அவரே வணங்கும் அளவுக்கு சந்தோஷப்படுவார். நீ ஒரு வீடு வாடகைக்கு விட்டு இருப்பாய் இல்லையா?
அந்த வீட்டை நீ பார்க்கும்போது அந்த குடியிருப்பவன் அந்த வீட்டை எப்படி வைத்திருக்கிறான் என்று நீ பார்க்கும்போது, அடடா, நாம் கொடுத்த வீட்டை இவ்வளோ அழகாக வைத்திருக்கிறாரேன்னு சொல்லிட்டு அவன் மேல் சந்தோஷம் வரும். நீ மிகவும் சிறப்பாக வைத்துள்ளையா அப்பா, சந்தோஷப்படுவா. அதே போல் இறைவன் நம்மளை உற்று நோக்கி பார்ப்பார். நாம் கொடுத்த தேகத்தை எவ்வளவு அழகாக வைத்துள்ளான்னு சொல்லிட்டு இருநிலையோடு நமக்கு அருள்நிலையும் அவரிடம் இருந்து கிடைக்கும். சிலர் நினைக்கலாம், இது என்ன ஏதோ புதுசாக சொல்கிறாரே அப்படின்னு நினைப்பவர்களும் உண்டு. இது எல்லாம் எனக்கு தெரிஞ்சது தான், இது என்னமோ புதுசாக சொல்லுகிறார் நினைப்பவர்களும் உண்டு. நான் யாருடைய செயல்பாடை பற்றியும் நான் குறை சொல்லவில்லை. எனது பணியே ஆரோக்கியமான தேகத்தோடு இறைவன் கொடுத்த ஆரோக்கியமான தேகத்தை நாம் வைத்து அவனிடம் போய் சேருவதே சேருவது என்பதை விட அவன் ஆட்கொள்வது என்பதுதான் முறை. காரணம், அப்பன் முருகன் யாரையும் வஞ்சிக்கவில்லை, வேதனைப்படுத்தவில்லை. கருணை கடல் அவர். ஆட்கொண்டுதான் பழக்கமே தவிர யாரையும் சம்மாரம் செய்ததே கிடையாது. நாம் சொல்லலாம், சூரனை சம்மாரம் செய்தாரே அவர் என்று சொல்லலாம். ஆனால் அது சம்மாரம் அல்ல, ஆட்கொண்டார். மயிலாகவும் சேவலாகவும் கருணைக்கடல். ஏனென்றால் இறைநிலை என்பது அவர்கள் இங்கு படைத்த ஒவ்வொரு உயிருக்கும் அவர்கள் மட்டுமே பொறுப்பு. அந்த பொறுப்பில் இருப்பவர்கள் எப்பொழுதும் தான் பெற்ற பிள்ளைகளை தண்டனைக்குள்ளாக மாட்டார்கள். காரணம், இதில் நீங்கள் பார்க்கலாம். ஒரு குடும்பத்தில் உதாரணத்துக்கு ஒரு ஐந்து பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால், ஒரு பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளையாக இருக்கும், ஒரு பிள்ளை ஒரு தவறான செயலில் சென்று கொண்டிருக்கும், ஒரு பிள்ளை சுயநலத்தோடு இருக்கும், ஒரு பிள்ளை ஆணவத்தோடு இருக்கும், ஒரு பிள்ளை எதற்குமே உதவாது சுற்றி கொண்டிருக்கும். இதெல்லாம் படைப்பின் ரகசியம். ஆனால் இதில் பெற்றவர்கள் எந்த பிள்ளையை அதிகமாக கவனிப்பார்கள் என்று பார்த்தால், நன்றாக உள்ள பிள்ளையை கண்டு அதாவது கவனிக்கவே மாட்டார்கள். காரணம், அவர்கள் மனதில் தோன்றும், இந்த பிள்ளையால் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா, நல்ல பிள்ளைப்பா, இது எதுவுமே அவரால் தொந்தரவு கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையை பெற்றவர்கள் கவனிக்க மாட்டார்கள். காரணம், அந்த பிள்ளை ஒழுக்கமாக வளர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் இதில் எந்த பிள்ளை நிலை தடுமாறி தத்தளிக்கின்றதோ அந்த பிள்ளை மீதுதான் கவனம் அதிகமாக செலுத்துவார்கள். காரணம், அந்த பிள்ளையை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக. அதே போல்தான் இறைவனும் அவர் படைத்த பிள்ளைகளை எந்த பிள்ளை தவறான வழியில் செல்கிறதோ அந்த பிள்ளையை சரி செய்யதான் இறைவன் போராடுவான். ஆனால் அவன் போராட்டம் எப்படி தெரியுமா இருக்கும்? அவன் அவன் ஆசைகளை அனுபவிக்க எவ்வளோ தூரம் ஓட வேண்டுமோ ஓடட்டும் இந்த பிள்ளை. ஆனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அவன் ஆசைப்பட்டதை அனுபவிக்கட்டும் என்றுதான் இறைவன் நினைப்பானே தவிர அந்த பிள்ளையை ஒழுங்குபடுத்த நினைப்பான். ஆனால் அந்த பிள்ளை ஒரு கட்டத்திற்கு அப்புறம் பெற்றோர்கள் பிள்ளைகள் ஒரு கட்டத்திற்கு பிறகு அவர்களுக்கு வெறுப்பாகி விட்டு விடுவார்கள். இது தேரவே தேராது, அவ்வளோதான், இதனால் நமக்கு தொல்லை என்று விடுவார்கள். அந்த நிலை வரவெறிலும் இறைவன் அதே நிலையில் இருப்பான். ஆனால் இறைவன் சொல்லவில்லை, நீ மது அருந்து நீ பாருங்கள், அதனால் உயிரை குடிக்கும் என்று தெரிந்தும் அந்த உயிர்கொல்லியை குடிக்க சொல்வது இறைவனா? இல்லை. மது மாது இரண்டிலும் மாயை வலையில் சிக்கிக்கொண்டு நாம் செய்யும் தவறுகளுக்கெல்லாம் நாம் தான் பொறுப்பேற்க வேண்டுமே தவிர இறைவனை குறை சொல்லக்கூடாது. பிறகு இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் செய்யும் செயலில் ஒவ்வொன்றாக நமது உறுப்புகள் அதனுடைய தன்மை இழக்க ஆரம்பிக்கின்றது. எதனால்? இறைவனை வந்து இழக்க வைத்தார் கிடையாது. நாம் செய்யும் தவறுகளால் ஒவ்வொன்றாக நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். அப்படி ஒரு நிலைமை வர வேண்டாம் என்பதற்கு இப்பதிவினை அப்பன் முருகனர்களால் பதிவு செய்கின்றேன். ஆரோக்கியத்தோடு இருந்து தேகம் அவர் கொடுத்த இந்த வீட்டை சுத்தபத்தமாக வைத்து தேவையற்றதை விலக்கிவிட்டு தேவையானதை ஏற்று ஏற்றுக்கொண்டு அவர் தாழ் வணங்கி அவரிடம் நாம் சரணாகதி அடைந்து நம்மை நாம் சரி செய்தால் மட்டுமே மற்றவர்களுக்கு நாம் நல்ல உதாரணமாக இருப்போம். நம்மை நம்பி இருப்பவர்களுக்கும் நாம் தான் பொறுப்பு. காரணம், ஒவ்வொரு இடத்திற்கும் இறைவன் வந்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொருவரை படைத்து அந்த குடும்பத்தை நடத்த சொல்கின்றார். அவர் நடத்தும் அழகை பார்த்து தான் இறைவன் ரசிப்பார். இவர் இவர் அருமையாக நமக்கு இறைபக்தியோடு இந்த குடும்பத்தில் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் நடத்து நடத்தி கொண்டிருக்கிறாரே என்று சந்தோஷப்படுவார். ஆனால் நாம் செய்யும் தவறுக்கெல்லாம் இறைவன் பொறுப்பல்ல. இறைவனை நிந்திக்கக்கூடாது, இறைவனையும் நாம் திட்டக்கூடாது. அவர் நம்மை படைக்கும் போதே அவர் சந்தோஷமாக எப்படி படைத்தாரோ அதே சந்தோஷத்தோடு நம் அவரிடம் போய் சரணாகதியாக வேண்டும். ஆனால் முதலில் ஜெயிப்பது இறைவனிடம் நாம் தான். காரணம், நம் குழந்தைகளுக்கு விளையாடுவதற்கு பொருள்களை வாங்கி கொடுத்து அழகு பார்ப்போம். குழந்தை விளையாடுவதை ரசிப்போம். அதுபோல்தான் இறைவன் இந்த வாழ்க்கையை நம்மிடம் கொடுத்துவிட்டு நாம் விளையாடுவதை ரசிக்கின்றான். இதை இரண்டாக பிரிக்கின்றான். நூறு வருடமாக பிரித்து ஐம்பது வருடம் நம்மிடம் கொடுத்து விடுகின்றான். ஐம்பது வருடம் அவன் எடுத்துக்கொள்கின்றான். இந்த ஐம்பது வருடத்தில் நாம் விளையாடும் விளா விளையாட்டை ஐம்பது வருடம் கடந்தவுடனே அவர் விளையாட ஆரம்பிக்கின்றார். அப்பொழுதுதான் நாம் ஆடிய விளையாட்டு எல்லாம் நம் திரையரங்கில் படம் பார்ப்பது போல் ஓடும். நம் மனதில் செய்த தவறுகள், நல்லது கெட்டது எல்லாம் ஓட ஆரம்பிக்கும். அதை ஆரம்பத்திலிருந்தே சரி செய்துவிட்டால் நாம் அருமையான படத்தை நாம் பார்க்கலாம். ஆனால் சரி செய்யாத விட்டால் நாம் அழுது கொண்டுதான் பார்க்க வேண்டும் கடைசி காலம் வரை. இந்த அழுகையிலிருந்து விடுபட்டு நாம் சந்தோஷமான நிலையில் வாழ்வதற்கு இப்பதிவு ஒரு சிறந்த பதிவாக இருக்கும் என்று நம்பி அப்பன் முருகனருளால் அவர் இந்த ஆன்மீக பணியில் முருகனின் பெருமை, முருகனின் சேவை என்று இந்த எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைப்பதற்காகவும் இப்பதிவினை ஒரு சிறந்த பதிவாக இருக்கும் என்று நம்பி உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, எங்களை ஆளும் பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. ஓம் முருகா சரணம் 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 சரணமே. முருகனின் மகன் ரவி முருகன். முருகன் இல்லாத இடமே கிடையாது. நீ எங்கு நினைத்தாலும் அங்கு வந்து நிற்பார். அதற்கு தான் திருச்செந்தூரில் திருச்செந்தூரில் அவருக்காக அவர் எப்படி தேவர்களை விடுவித்தார், காப்பாற்றி விட்டார் என்பதற்கு ஒரு வியாழக்கிழமை குருஸ்தலமாக இருக்கும் இடத்தை ஒரு முருகனுடைய மந்திரம் சொல்வார்கள். வீரவேல் தாரவேல். அவர் வேல் வீரமாக இருக்கும், தாரவேல் இருந்து தரையை தரணியை ஆளுவது. வீரவேல் தாரவேல், விண்ணோர் சிறை மீட்டவேல், தீரவேல் செவ்வேல், திருக்கைவேல் வாரி குளித்தவேல், கொற்றவேல் சூர்மமும் குன்றும் துளைத்தவேல். அதாவது சூர்மம் சூரபத்மனையும் அவன் ஆண்டு கொண்டிருந்த குன்றையும் துளைத்தவேல் உண்டே துணை என்று நாம் சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் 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 சரணமே. முருகனின் மகன் ரவி முருகன்.